தண்ணீரின் தன்மை அதன் தொடர்பை போல நாமும் நலமான தொடர்பை நாடுவோம். பல அரிய குருமார்களின் தொடர்பே நல்ல நோக்கம் என்பதை மறவாதீர். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் Aram Guru Talks. நான் தொகுப்பாளர் சுரேஷ் உங்களுடன்.
முக்கியமான சமாச்சாரம் அது. தாய் தகப்பன் தான் உலகமே. வாத்தியார் வீடுனே பேர் எங்களுக்கு. அதாவது திருக்குறளில் வந்து பொன் எழுத்துக்கள், அதாவது எனக்கு குறள்லேயே வந்து தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர் கட்டணை தூறும் அறிவு. தொட்டனை அதை மணற்கேணிலே தோண்ட தோண்ட நீர் ஊறிக்கினே இருக்கும், அறிவு வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ப படிக்க படிக்க படிப்புக்கு வந்துக்கினே இருக்கும். அந்த மணற்கேணி தோண்டிக்கினே இருந்தாக்கா நீர் ஊறிக்கினே இருக்கும், நீர் வந்துக்கினே இருக்கும். அதே மாதிரி நீ படிக்க படிக்க அறிவு வளர்ச்சி உனக்கு உனக்கு நிறைய பலன். அதே மாதிரி யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் யோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு எவற்றை காக்காவிட்டாலும் நாக்கையாவது காப்பாற்ற தெரிஞ்சிக்கணும். தீமையான சொற்களை நினைக்கவும் கூடாது, சொல்லவும் கூடாது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களெல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது. இந்த உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறதுன்னு சொல்கிறது. ஆனால் இருபொருள் நயமாக அவர் அவங்க அப்பா பேர் பகவன், அம்மா பேர் ஆதி. ஆதி பகவன் முதற்றே உலகு. தாய் தகப்பன் தான் உலகம். முக்கியமான சமாச்சாரம் அது. தாய் தகப்பன் தான் உலகமே. எப்படி விநாயகரும் முருகரும் வந்து மாங்கனி வாங்கின்னு சுற்றி வந்தாங்களோ, தாய் தகப்பனே தானே சுற்றி வந்துட்டார் விநாயகர். இந்த வாழ்க்கையினுடைய முறைகளை அவங்க எல்லாம் வந்து அப்போ அந்த முறைப்படுத்தினது. அப்பா அம்மா பேச்சைனாலும் தப்பாமல் கேளு, எப்போதுமே நல்ல பேர் இருந்திடும் பாரு. வாழ்நாள் பூரா படிக்கலாம்.
உங்கள் ஆரோக்கிய ஆன்மீக பயணத்தில் Aram Guru Talks channel உங்களுக்கு உதவும் என்று நம்புகின்றோம். எனவே உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மேலும் சிறந்த வீடியோக்களை உங்களுக்கு வழங்க எங்களுக்கு உதவியாக இருக்கும். எங்களை ஆதரிக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.